நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் உள்ள கடலோரத்தில் தான் நம்ம நிற்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார்ஸ் மூலமாக மானியத்தில் வாகனம் பெற்று பயனடைந்த பயனாளியை தான் நம்ம இப்போ சந்திக்க போகிறோம் அண்ணே வாழ்க்கை வணக்கம்ண்ணா நல்லா இருக்கீங்களா ஆனால் எங்கே இருந்தேண்ணே அவர் ஏரியா நான் கிழக்கரை கிராமத்தில்ண்ணா உங்கள் பேருண்ணே என் பேர் முருகானந்தம் அண்ணா ஓகேண்ணே இப்போ நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார்ஸ் வந்து எப்படிண்ணே உங்களுக்கு அறிமுகம் ஃபேஸ்புக் பார்த்துக்கிறதே நான் பார்க்கும்போது திடீர்னு ஆடு வந்துச்சு அதை பார்த்து பசக்கிட்ட கேட்டேன் அவங்க சொன்னால் மானியத்தில் இந்த அம்பேத்கர் டாட் கோரம்பினாங்க அந்த ஒரு இதனால தான் போய் அந்த பிராஜ் அட்டன் பண்ணேன் பரவாயில்ல எனக்கு வந்துடுச்சு போட்டதுக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துல வந்து வந்துடுச்சு மேக்ஸிமா ஷேர் ஆட்டை வந்து எதுக்காக நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க கொஞ்சம் ஆளுக்கு அதிகமாக கொஞ்சம் ஏற்றலாம் ஏன்னா மற்ற சின்ன ஆட்டை வந்து மூணு பேரு அட்டன் பெருசாக விவசாயத்துக்கு கொஞ்சம் நாலு பேர் அஞ்சு பேர் குழந்தை குழந்தைக்குட்டியோட ஏற்றி போகிற மாதிரி மேக்ஸிமாவுடைய மதிப்பு எவ்வளவு எவ்வளோ உங்களுக்கு வந்து மானியம் நீங்கள் வந்து கிடைச்சிச்சுனே இது பஜாஜ் மூணு எண்பது ரூபா வருது அதெல்லாம் ஒன்று இருபது மானியம் தருவாங்க